உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நேசித்து அதனை நீங்கள் பார்க்கின்ற வேளைகளில் உடனடியாகவே Subscribe செய்து எம்மோடு இணைந்து கொள்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோருமே ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த காட்சி ஊடகத்தை பார்ப்பதில்லை என்பது தெரியும். ஆகவே நீங்கள் பார்க்கின்ற வேளையில் இதுவரையில் Subscribe செய்யாமல் இருந்தால் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுமாறு உங்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. அருகில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். பிரான்சின் குடியரசு தினம் ஃபெத்து கெத்தோசுயே வழமை போன்று நடைபெற்று முடிந்துள்ளது. பிரான்சின் குடியரசு தினத்திற்கு முதல் நாள் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஸ்னைபர் தாக்குதலுக்கு இலக்கானதை அடுத்து Paris இல் பாதுகாப்பு உசார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. France 1789 புரட்சியின் தொடக்கத்தையும் அதன் முடியாட்சியின் வீழ்ச்சியையும் குறைக்கும் வகையில் அதன் வருடாந்த தேசிய நாள் கொண்டாட்டம் ஜூலை 14 அன்று புகழ்பெற்ற சோம்பெலிசையில் ஒரு மாபெரும் இராணுவ அணிவகுப்புடன் கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டு கத்தோசுயே கொண்டாட்டம் ஒலிம்பிக் ஜோதி ஓட்டத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. சுமார் 4000 வீரர்கள், 162 குதிரைகள், போர் விமானங்கள் என்பன கத்தோசுயே கொண்டாட்டங்களில் பங்கெடுத்திருந்தன.
80 ஆண்டுகளுக்கு முன்பு டி-டே தரையிறக்கங்களில் நாஜி ஆக்கிரமிப்பில் இருந்து பிரான்சை விடுவிக்க உதவியவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பெஸ்தி தினத்திற்காக நகரத்தில் பிரமாண்டமான இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. France மக்கள் இசை கச்சேரிகள், விருந்துகள், வான வேடிக்கைகள் என்பனவற்றுடன் இந்த நாளை கொண்டாடியுள்ளனர். 1789 புரட்சியாளர்கள் பரிசில் உள்ள பெஸ்தி கோட்டை மற்றும் சிறைச்சாலையை தாக்கினர். பிரெஞ்சு புரட்சியின் தொடக்கத்தையும் முடியாட்சியின் முடிவையும் அறிவித்ததன் குறியீட்டு நாள் ஜூலை 14. பிரான்சின் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற தேசிய முழக்கத்தை உள்ளடக்குவதை இந்த நாள் நோக்கமாக கொண்டுள்ளது. இருப்பினும் பிரான்சில் உள்ள அனைவரும் அந்த வாக்குறுதியின்படி நாடு இருப்பதாக உணரவில்லை. குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். கத்தோசுயே கொண்டாட்டங்கள் கடந்த ஆண்டுகளைப் போலல்லாமல் இந்த ஆண்டு மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்காக இறுதிக்கட்ட தயார்படுத்தல்கள் நடைபெற்று வருகின்றன. பாதுகாப்பு உச்சநிலையில் பேணப்படுகிறது. இதன் காரணமாக கத்தோசுயே கொண்டாட்டங்களின் பொழுது நாட்டில் 1,30,000 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னதாக நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. தேர்தல் முடிவடைந்த நிலையில் யாரும் தெளிவாக பொறுப்பேற்காத நாடாளுமன்றம் முடங்கி கிடக்கிறது. அதிக இடங்களை பெற்றுள்ள இடதுசாரி கூட்டணி முன்மொழியப்பட்ட மாற்றீட்டில் உடன்பட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் வேளையில் நாட்டின் பிரதமர் பதவியை விட்டு 16ஆம் தேதி வெளியேறவுள்ளார். 18ஆம் தேதி நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளது. இதன் பொழுது அரசாங்கம் ஒன்று அமைய கட்சிகள், கூட்டணிகள் எவ்வாறு செயல்படப் போகின்றன என அவதானிகள் காத்திருக்கின்றார்கள்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
France லா குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France மாசை நகரத்திற்கு மே மாதம் 8ஆம் தேதி வந்து சேர்ந்த ஒலிம்பிக் தீபம் பிரான்சின் பல்வேறு நகரங்கள் ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது Paris நகரத்தை வந்தடைந்திருக்கிறது. 26ஆம் தேதி ஆரம்ப நிகழ்வு வரை பரிசின் பல்வேறு பகுதிகளில் ஒலிம்பிக் தீபம் வலம் பெற உள்ளது. பரிசில் ஒலிம்பிக் தீபத்தை 2016 ரியோ ஒலிம்பிக்கில் குதிரை ஏற்றத்தில் தங்கப்பதக்கம் வென்ற கேர்னல் திபோல்ட் வாலட் ஏந்தியிருந்தார். கொங்கோட் மிகப்பெரிய ஒலிம்பிக் மைதானமாக மாற்றப்பட்டுள்ளது. இதனால் இம்முறை கத்தோசுயே அணிவகுப்பு Paris நகரின் விளிம்பில் உள்ள புவாது புலோ பூங்காவிற்கு மாற்றப்பட்டிருந்தது. ஈஃபில் கோபுரத்தை சுற்றி ஒலிம்பிக் அரங்கம் அமைவதால் வான வேடிக்கைகளை காண பார்வையாளர்கள் டூரிஃபில் அருகில் கூட முடியாது இருந்தது. ஒலிம்பிக் தீபம் நேர்த்தியாக பரிசை வந்தடைந்துள்ளது. மே மாதம் முதல் ஒலிம்பிக் சுடர் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. ஒலிம்பிக் தீபம் நாட்டை ஒன்றிணைக்கும் என நிலவிய நம்பிக்கை வீணடிக்கப்பட்டுள்ளது. அரசியலில் பிளவு நிலை காணப்படுகின்றது. பிரான்சில் கால்பந்து ஜாம்பவான் தியரி ஆரி ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி ஞாயிற்றுக்கிழமை Paris வீதிகளில் வலம் வந்துள்ளார். ஒலிம்பிக் உயர் அதிகாரியான டோனி எஸ்டாங்குவெல், பாரிஸின் முதல்வர் ஆன் இடால்கோ ஆகியோர் ஒலிம்பிக் தீபம் வலம் வரும் இடங்களின் முக்கிய பகுதிகளில் காணப்படுகின்றார்கள். Paris அவென்யூ தே சாம்பெலிசையில் ஓர் உற்சாகமான மக்கள் கூட்டத்திற்கு முன்பாக ஒலிம்பிக் தீபம் ஞாயிற்றுக்கிழமை வலம் வந்துள்ளது. ஒரே பிளஸ்துலா கொங்கோட்டை நோக்கி ஒளிரும் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தியபடி மெதுவான ஓட்டம் புரிந்துள்ளார். ஜூலை 14, 15 தேதிகளில் பாரிஸின் பல பகுதிகளுக்கு இந்த ஒலிம்பிக் தீபம் எடுத்துச் செல்லப்படுகிறது. ஒலிம்பிக் தீபம் தொடர்ச்சியாக நாளொன்றுக்கு 120 பேர் வரை ஏந்திச் செல்ல உள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் ஒலிம்பிக் தீபம் பிரான்சில் வாழ்ந்து வரும் ஈழத்தமிழர் கரங்களுக்கும் செல்கிறது. புலம் பெயர்ந்தாலும் தலை நிமிர்ந்த தமிழர் எனும் பெருமையை ஈழத்தமிழரான பெக்கெட் தயாரிப்பாளர் தர்சன் செல்வராஜா பெறுகிறார். ஒலிம்பிக் வரலாற்றில், France தேசத்தின் வரலாற்றில் பதிவாகும் ஒலிம்பிக் 2024 100 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்சில் இரண்டாவது தடவையாக இந்த ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகிறது. 10,000 முக்கியஸ்தர்கள் கரங்களில் தவழும் ஒலிம்பிக் தீபம் ஈழத்தமிழ் மகன் தர்சன் செல்வராஜா கரங்களில் ஜூலை 15ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு வழங்கப்படுகிறது. கெம்பெத்தா மெட்ரோ நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள பிளஸ் டு கெம்பெத்தாவில் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வைபவம் நடைபெறுகின்றது. தர்சன் செல்வராஜா 2.5 கிலோமீட்டர் தூரம் அந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி ஓடவுள்ளார். Tamil மக்கள் ஒன்று திரண்டு தர்சன் செல்வராஜாவுக்கு உற்சாகம் ஊட்ட வேண்டும் என எம் தமிழ் வேண்டுகோள் விடுக்கின்றது.
எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விடயம்தான்.
எங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சார்பில் இங்கே இருக்கக்கூடிய பிரெஞ்சு கம்யூனிட்டி, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விடயமாக, ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பார்க்குறாங்க. வெறும் சாதாரணமாக ஒரு பேச்சிலே பேசக்கூடிய ஒரு ஒலிம்பிக் டோர்ச்ன்றது இல்லை அந்த டோர்ச்சினுடைய பெருமதி. அதுவும் பிரான்ஸை பிரதிபலிக்கின்றது. அதை விட எங்களுடைய பிரான்சினுடைய தலைநகரமான பரிசை பிரதிபலித்து, நான் ஒரு பரிசை பிரதிபலித்து அந்த டோர்ச்சை ஒலிம்பிக்கை கொண்டு ஓடுறதுன்றது வந்து உண்மையிலேயே ஒரு அந்த France நாடு எனக்கு தந்திருக்கக்கூடிய அதி உயரான ஒரு அங்கீகாரமாக, இதுவரை தந்திருக்கக்கூடிய அதி உயர்ந்த ஒரு அங்கீகாரமாக நான் அதை பார்க்குறேன்.
நிச்சயமாக, அதாவது 10,000 பேர், அதாவது பிரமுகர்கள், நட்சத்திரங்கள் என 10,000 பேர். ஏற்கனவே நீங்கள் அந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள்.
ஆமாம், ஏற்கனவே நிறைய பார்த்துருக்குன்னு நான் இல்லை, இதுவரையும் அந்த டோர்ச்சை கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைவருமே பெரிய பெரிய நட்சத்திரங்கள், France நாட்டை பிரதிபலிக்கக்கூடிய பெரும் ஒரு ஸ்டார்ஸ் தான் அதுகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
அந்த ஸ்டார்ஸ் வரிசையில நானும் ஒருவனாக வந்திருக்கின்றது உண்மையிலேயே அது ஒரு சந்தோஷமாக ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்க்குறேன்.
வரிசையில் உண்மையில் பெருமைக்குரிய விடயம். அதாவது தமிழர்கள் எல்லோருமே பெருமைப்படும் விடயத்தை நீங்கள் நிகழ்த்தப் போகின்றீர்கள். அதற்கான வாழ்த்துக்களை உங்களுக்கு இப்பொழுதே பலரும் வந்து கூறிக்கொண்டிருப்பார்கள். நான் நினைக்கின்றேன் இங்கே மேரி உங்களை அழைத்திருக்கும், இது சம்பந்தமான விடயங்களை உங்களோடு பேசியிருக்கும். என்ன சொன்னார்கள் அவர்கள்?
கண்டிப்பாக எங்களுக்கு அந்த இதில் பரிசில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு மேரியில் ஒரு செரிமனி மாதிரி அதை ஒரு செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த இடத்துல எங்களுடைய இந்த France நாட்டினுடைய Paris மேயர் வந்து என்னை கண்ட உடனேயுமே எங்களுடைய
சம்பியம்
சாம்பியன் வந்திருக்கிறாருன்னு சொல்லி என்னை மற்றவர்களுக்கும் என்னை அந்த இடத்துல அறிமுகப்படுத்தி வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன சொல்லிச்சுன்னா, கடந்த ஒரு வருட காலங்களுக்கு அப்புறம் நான் அவாவை மீட் பண்றேன். அந்த மீட் பண்ற தருணத்துல கூடி அங்க எங்களை மறக்காம எங்களுடைய சாம்பியன் வந்திருக்கிறாரு, அவர் இந்த இதுல கொண்டு வர போறாரு, மற்றது அவர் இந்த Paris நகரத்தை பிரதிபலிச்சு ஓடிக்கொண்டு வாரதுன்ற வந்து எங்க எல்லாருக்கும் ஒரு பெருமையான விஷயம் என்று அவங்க வந்திருக்கிற எல்லார்கள் முன்னிலையும் என்னை அறிமுகப்படுத்தி வச்சது. அது வார்த்தைகளால சொல்ல முடியாது. அது ஒரு கொடை, ஒரு அற்புதம். வந்து என்னன்னு சொல்றது, அங்கீகாரம்.
பெரிய ஒரு அங்கீகாரம். ஆமாம், அதாவது பிரான்ஸை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு பிரெஞ்சுக்காரர்கள் இருக்கிறார்கள்.
எவ்வளவோ பேர் இருக்காங்க.
ஆனால் அந்த பிரெஞ்சுக்காரரில் இருந்து நம்மவர், ஈழத்தவர், தமிழர் ஒருவர் அந்த 10,000 பேரில் ஒருவராக திகழ்வது என்பது உண்மையிலேயே முழு தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற விடயம்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
France நாடு இவ்வாறு ஒரு முறையும் இருந்ததில்லை. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு வாரமாகியும் நாட்டில் அடையாளம் காணக்கூடிய அரசு இல்லாமல் அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளும் சண்டை போடுகின்றார்கள். அதிக இடங்களை பெற்ற இடதுசாரி கூட்டணி அமைதியற்று இருக்கிறது. தேர்தல் முடிவை புறக்கணித்து திரும்பப் பெற முடியாது என்று குடியரசுத் தலைவருக்கு ஒரு சமிஞ்ஞை தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேக்ரோ இடதுசாரிகளின் வெற்றியை திருட முயற்சித்தால் பிரதமரின் இல்லமான மெத்தியோனை நோக்கி மாபெரும் மக்கள் அணிவகுப்பு நடத்தப்படலாம் என்று நுவோ ஃப்ரோன் பொப்புலர் கூட்டணியில் அங்கம் பெறும் லா France அண்ட் சுமீஸ் தலைவர் யோன்லுக் மெலோஷோனுக்கு நெருக்கமான அத்ரியன் கத்தெனோன் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தீவிர இடதுசாரி தொழிற்சங்கமான CGT-யின் பொதுச் செயலாளரான ஷோஃபி பினே தேசிய சட்டமன்றத்தை கண்காணிப்பின் கீழ் வைக்க மாகாணங்கள் மற்றும் சட்டசபைக்கு முன்னால் மக்களை கூடுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். France ரயில் போக்குவரத்து சேவை நிறுவனம் SNCF 2024 கோடை காலத்திற்கென 30 மில்லியன் பயணச்சீட்டுகளை விற்பனை செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளை முன்னிட்டு பயணிகள் முன்கூட்டியே தமது பயணச்சீட்டுகளை பதிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. TGV, இனுவி, உய்கோ, அந்த சிட்டி, அந்த சித்தே து நியூ ஆகிய சேவைகள் உள்ளடங்கியிருப்பதாக, இவை 30 மில்லியன் பிரயாணச் சீட்டுகளை விற்பனை செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படும் அதேவேளை இது சென்ற ஆண்டிலும் பார்க்க இந்த ஆண்டு 2% அதிகமாக பயணச்சீட்டுகள் விற்பனையாகியுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏராளமான முன்பதிவுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் SNCF எதிர்பார்க்கின்றது.
Paris லா ஷபெலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.